ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒவ்வொரு வருடமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய ஜெயலலிதா படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1965இல் ஆயிரத்தில் ஒருவன் 110 நாட்கள் ஓடியது. 1966இல் முகராசி 100 நாள் ஓடியது. மேலும் 1966இல் மேஜர் சந்திரகாந்த் 100 நாள் ஓடியது. குமரிப்பெண் 100 நாள் ஓடியது. யார் நீ 100 நாள் ஓடியது. மோட்டார் சுந்தரம்பிள்ளை 100 நாள் ஓடியது. ஆக 1966இல் ஜெயலலிதாவுக்கு 5 படங்கள் 100 நாள் ஓடியிருக்கின்றன. அடுத்து 1967இல் நான் வெள்ளி விழா கொண்டாடிய படம். அடுத்து 67இல் காவல்காரன் 125 நாள் ஓடியது. கந்தன் கருணை 125 நாள் ஓடியது. அடுத்து 1968இல் குடியிருந்த கோயில் 133 நாள் ஓடியது. அடுத்து கலாட்டா கல்யாணம் 100 நாள் ஓடியது. அடுத்து ஒளிவிளக்கு 147 நாட்கள் ஓடியது. ரகசிய போலீஸ் 115 100 நாள் ஓடியது. அடுத்து 1969இல் பார்ப்போம். நம் நாடு 133 நாட்கள் ஓடியது. தெய்வ மகன் 100 நாள் ஓடியது. அடிமைப்பெண் வெள்ளி விழா கொண்டாடியது. அடுத்து 1970இல் மாட்டுக்கார வேலன் வெள்ளி விழா கொண்டாடியது. எங்கள் தங்கம் 110 நாட்கள் ஓடியது. எங்கிருந்தோ வந்தால் 100 நாள் ஓடியது. என் அண்ணன் 110 நாள் ஓடியது. அடுத்து 1971இல் ஆதிபராசக்தி 100 நாள் ஓடியது. அன்னை வேளாங்கண்ணி 100 நாள் ஓடியது. சவாலே சமாளி 100 நாள் ஓடியது. குமரிக்கோட்டம் 110 நாட்கள் ஓடியது. 1972இல் ராஜா 110 நாள் ஓடியது. நீதி 100 நாள் ஓடியது. 1973இல் 100 நாட்கள் ஓடியது. அடுத்து 1975இல் அவன்தான் மனிதன் 110 நாட்கள் ஓடியது. அடுத்து சினிமா பைத்தியம் 100 நாள் ஓடியது. 1975க்கு பிறகு ஜெயலலிதா நடித்த எந்த படமும் 100 நாட்கள் ஓடவில்லை. கடைசி படமாக 1980இல் நதியை தேடி வந்த கடல் வெளிவந்தது. இதில் 1972இல் பட்டிக்காடா பட்டணமா வெள்ளி விழா கொண்டாடியது. இது விடுபட்டு விட்டது. சரிவர்ஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கட்டணத்தை சந்திக்கிறேன். நன்றி.